Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் கிராம உதவியாளர் வேலைக்கான புதிய வழிகாட்டுதல் நெறிமுறை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு எப்படி வந்து விண்ணப்பதாரர்களை தேர்வு செய்யணும் அப்படின்றத பற்றின முக்கியமான வழிகாட்டுதல் மற்றும் இந்த 2025இல் இந்த கிராம உதவியாளர் பணிக்கு எவ்வளோ பேரை தேர்ந்தெடுக்கணும், எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றத பற்றின ஒரு முக்கியமான அரசாணை வெளியாக இருக்குது. ஸோ இந்த கிராம உதவியாளர் பணிக்கான அந்த தேர்வு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து கிராம உதவியாளர் நியமனத்துக்காக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய திருத்தப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகள் ஆணை. ஸோ இதில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஆணை பிரகாரம் வந்து அந்த கல்வி தகுதி அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இடைநிலை பள்ளி இறுதி வகுப்பு சான்றிதழ் SSLC secondary school leaving certificate examination Tamil ஒரு பாடமாக எழுதப்பட்டிருக்க வேண்டும். ஸோ 10th வந்து தமிழ் ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. SSLC leaving certificate examination மதிப்பெண் பட்டியல் கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ 10th mark list வந்து கண்டிப்பாக சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அதாவது ஒரு இந்த சான்றிதழுக்கு வந்து 10 மதிப்பெண்கள். ஸோ 10th சர்டிஃபிகேட்டுக்கு உங்களுக்கு 10 மதிப்பெண் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மிதிவண்டி இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன். ஸோ வந்து உங்களுக்கு இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பின் தேர்வு நடத்த தேவையில்லை, அல்லது மிதிவண்டி இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன் இருப்பின் தேர்வு மூலம் கண்டறியப்பட வேண்டும், முழு மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும். ஸோ உங்களுக்கு டூ வீலர் லைசன்ஸ் இருந்து அப்படின்னா எந்த விதமான தேர்வும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை லைசன்ஸ் இல்லை அப்படின்னா உங்களால் சைக்கிளோ அல்லது டூ வீலரோ ஓட்ட முடியுமா அப்படின்றதுக்கு ஒரு டெஸ்ட் வச்சு உங்களுக்கு முழு மதிப்பெண், அதாவது 10 மதிப்பெண் வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாசித்தல் மற்றும் எழுதும் திறன். ஸோ மூணாவது வந்து வாசிக்கும் திறன் தமிழ், எழுதும் திறன் தமிழ், நேர்காணல் காணும் குழுவின் முன் வாசித்திட மற்றும் எழுதிட வேண்டும். ஸோ வந்து உங்களுக்கு இன்டர்வியூவில் நீங்கள் போகும்போது இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு தமிழில் வாசிக்க தெரியுமா, தமிழில் எழுத தெரியுமா அப்படின்றத பற்றின ஒரு தேர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு 30 மதிப்பெண்கள். வசிப்பிடம் நேட்டிவ் ரெசிடென்ட் தற்போதைய முகவரி சான்றுடன் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். சம்பந்தப்பட்ட கிராமத்தில் வசிப்பவராக இருத்தல் வேண்டும். சம்பந்தப்பட்ட தாலுகா எல்லைக்குள் வசிப்பவராக இருத்தல் வேண்டும். ஓகே, அதாவது நீங்கள் வந்து எந்த கிராம நிர்வாக அலுவலகத்துக்கு வந்து இந்த கிராம உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த கிராம நிர்வாக அலுவலர் அந்த அலுவலக எல்லைக்கு உட்பட்ட கிராமத்தில் வந்து வசிக்கிறவங்களாக இருக்கணும், அதாவது நேட்டிவ் ரெசிடெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து வந்து நேர்காணல். பின்வரும் 3 அதிகாரிகளை கொண்ட குழுவினால் நேர்காணல் நடத்தப்படும். வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், பிற தனி வட்டாட்சியர். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த இதுக்கு விண்ணப்பிக்கிறீங்க, உங்களுடைய சான்றிதழ் சரிபார்க்கப்பட்டு உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ நடக்குது, நேர்காணல் நடக்குது அப்படின்னா வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், பிற தனி வட்டாட்சியர், ஸோ இவங்க முன்னிலையில் வந்து இந்த இன்டர்வியூ வந்து உங்களுக்கு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து 15 மதிப்பெண்கள்.
ஓகே, விண்ணப்பதாரர்கள் நேர்காணலில் கலந்து கொள்வதற்கு முன்பாக அவர்களது தகுதி குறித்த சான்றிதழ் சரிபார்க்கப்பட வேண்டும். நேர்காணலில் கலந்து கொள்ளும் விண்ணப்பதாரர்களுக்கு நேர்முக தேர்வு குழுவில் உள்ள தலைவர் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்கள் விண்ணப்பதாரரின் செயல்பாட்டிற்கு ஏற்ப தனித்தனியே மதிப்பெண்கள் வழங்க வேண்டும். அதன்படி வழங்கப்பட்ட மதிப்பெண்களின் சராசரி ஆவரேஜ் கணக்கிடப்பட்டு நேர்முக தேர்வில் பெற்ற மதிப்பெண்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ வந்து ஒருத்தர் இன்டர்வியூ கூப்பிட்றதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து முழுமையான தகுதி இருக்கா அப்படின்றத சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூவில் கலந்துக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அதிகாரியும் வந்து தனித்தனியாக அவருக்கு வந்து மதிப்பெண் கொடுத்து அதனுடைய ஆவரேஜை வந்து அவர் இன்டர்வியூவில், அதாவது நேர்முக தேர்வில் பெற்ற மதிப்பெண்ணாக கணக்கில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரரின் ஒட்டுமொத்த செயல்பாட்டிற்கு ஏற்ப வழங்கப்படும் மதிப்பெண்கள் குறைந்தபட்சம் 6 மதிப்பெண்கள் முதல் 12 மதிப்பெண்கள் வரை வழங்கப்பட வேண்டும். ஸோ வந்து இந்த இன்டர்வியூவில் வந்து குறைந்தபட்சமாக 6 மதிப்பெண் வந்து 12 மதிப்பெண் வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6 மதிப்பெண்ணுக்கு குறைவாகவும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, அதேமாதிரி 12 மதிப்பெண்களுக்கு அதிகமாகவும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, தகுதி பெற்ற அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் விடுதலின்றி நேர்காணல் நடத்த வேண்டும். ஓகே, நேர்காணலில் கலந்து கொள்ளாத விண்ணப்பதாரர்களை தெரிவு செய்யக்கூடாது. ஸோ வந்து அப்ளை பண்ணுறதுல யாருக்கெல்லாம் தகுதி இருக்கோ அவங்க எல்லாருக்குமே இன்டர்வியூ நடத்தணும். இன்டர்வியூவில் வந்து கலந்து கொள்ளாத விண்ணப்பதாரர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வெற்றி பெற்றதாவோ அல்லது தேர்வு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த மதிப்பெண்கள் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் தரவரிசை பட்டியல் தயாரிக்கப்பட வேண்டும். நேர்காணலில் தேர்வு பெற்றவர்களின் ஒன்றுக்கும் மேற்பட்ட சமமான மதிப்பெண்களை பெற்ற ஒரே தரவரிசையில் இடம்பெறும் நிலையில் சம்பந்தப்பட்ட கிராமத்தில் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். அல்லது முன்னுரிமை அளிக்கும் ஒரே தரவரிசையில் இடம்பெற்றுள்ள நிலையில் வயது அடிப்படையில் மூத்த விண்ணப்பதாரர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். ஸோ வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, இன்டர்வியூவில் கலந்துக்கிறீங்க, தரவரிசை பட்டியல் வந்து 2 பேருக்கு ஒரே ரேங்க் வருது. உதாரணமாக ஏபி அப்படிங்கிற 2 நபர் வந்து அப்ளை பண்ணி அவங்களுக்கு ஏபி 2 பேருமே ஒரே ரேங்க், தரவரிசை பட்டியலில் ஒரே ரேங்க்கில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னா அந்த கிராம எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கிறவருக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2 பேருமே கிராம எல்லைக்கு உட்பட்டு வசிக்கிறாங்க, அப்போ யாருக்கு முன்னுரிமை கொடுக்குறது அப்படின்னு வந்துன்னா யாருக்கு வயது அதிகமாக இருக்குதோ அவருக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஒரே மதிப்பெண், ஒரே தரவரிசை பட்டியலில் ஒரே ரேங்க்கில் வர்றீங்க அப்படின்னா 2 விதமாக வந்து இந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. ஒன்று, அந்த கிராமத்தில் வசிக்கிறவங்க யாருன்னு பார்க்குறாங்க. 2 பேருமே அந்த கிராமத்தில் வசிக்கும்போது யாருக்கு வயது அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து முன்னுரிமை. ஸோ இந்த அடிப்படையில் தான் வந்து இந்த கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்ற அந்த அரசாணை வந்து நமக்கு இப்போ வெளியாகியிருக்கு. ஓகே, ஸோ அதில் இன்னும் அதை பற்ற நிறைய விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ என்ன நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், அது என்ன எதெல்லாம் இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும், ஸோ என்ன மாதிரி மதிப்பெண்கள் கொடுப்பாங்க, எப்படி தேர்வு அந்த தரவரிசை பட்டியல் வந்து எப்படி வெளியிடப்படுது. ஸோ இதுதான் வந்து நமக்கு இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இது வந்து அரசாணை, அதாவது அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களின் தனிச்செயலாளர். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்கக்கூடிய ஜிஓ. ஸோ இந்த ஜிஓ படி தான் நமக்கு வந்து வருங்காலங்களில் கிராம உதவியாளர் நியமனம் வந்து நடைபெறும். ஸோ இங்கே கிராம உதவியாளர் 2025இல் எவ்வளோ வேகன்சிஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அது பற்றும் ஒரு ஜிஓ இருக்குது. ஸோ அதையும் நம்ம பார்த்துடலாம்.
ஸோ இந்த அரசாணையில் வந்து பார்வை 5இல் காணும் அரசாணையில் 3 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட 2299 கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்பிட அனுமதி வழங்கி அரசு ஆணையிட்டுள்ளது. ஸோ நமக்கு வந்து இப்போ மொத்தமாக 2299 கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை தான் நிரப்புறதுக்கு அரசு வந்து அனுமதி வழங்கியிருக்காங்க. ஸோ பார்வை 8இல் காணும் அரசாணையில் கிராம உதவியாளர்கள் தேர்வு முறை மற்றும் பணி நியமனத்தின் போது மதிப்பெண்கள் வழங்குவது தொடர்பாக திருத்திய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டு அரசு ஆணையிட்டுள்ளது. பார்வை 8இல் காணும் அரசாணையின் பின்பற்றி மேற்படி பார்வை 5இல் காணும் அரசாணையில் அனுமதிக்கப்பட்ட 2299 கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்பிட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ நமக்கு வந்து இந்த 2299 கிராம உதவியாளர் காலி பணியிடங்கள் தான் இந்த 2025இல் நிரப்பப்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து இந்த வேக்கன்சிஸ் வந்து உங்களுக்கு கூடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ வந்து கடைசி நேரத்தில் வந்து அதிகப்படியான காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னா ஒரு சில காலி பணியிடங்கள் வந்து அதிகரிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நமக்கு வந்து இந்த 2025இல் மொத்தமாக வந்து 2299 வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்றத நம்ம வந்து இந்த அரசாணை மூலமாக முக்கியமாக தெரிஞ்சுக்கிற விஷயமா இருக்குது. ஸோ இது பற்றின, அதாவது இதற்கான அந்த நோட்டிஃபிகேஷன், வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படிங்கிறது வந்து எப்போ வெளியாகும் அப்படின்றது நமக்கு வந்து உறுதியான தகவல் இல்லை. ஸோ அது பற்றின அறிவிப்பு எப்போ வேணாலும் வெளியாகலாம். ஸோ அது பற்றின அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வரும்போது அது பற்றின தகவலும் வந்து உங்களுக்கு நம்ம சேனல்லே இடம்பெறும். ஸோ இதுதான் இந்த கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்புறது பற்றி வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.